இப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அப்படின்றப்ப நம்ம வந்து க்ரீன்ஸாக வந்து சேல் பண்ணால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு இரநூறுபா, முந்நூறுபா, நானூறுபா அது மாதிரி வரைக்கும் நம்ம சேல் பண்ண முடியும்.
சரிங்க.
இதுவே வந்து வேல்யூ ஆடடாக மாற்றினாங்கன்னா, இப்போ சூப்பு சேலடாக நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை மாதிரி வந்து நம்ம சேல் பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே சம்பாதிக்க முடியும்.
ம்.
இந்த ஃப்ரான்ச்சைசி வந்து இப்போ வீட்டில் இருக்கிற பெண்களுக்காக தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
சரிங்க.
எனக்கு எப்படி ஒரு சப்போர்ட் தேவை இருந்துச்சுன்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப டெய்லி ஏதாச்சும் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ நம்மள்ட்ட யாராச்சும் வாங்கிக்கிட்டா நம்ம வந்து நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன்.
ம்.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ பெண்கள் வந்து வீட்டில் இருந்து வளர்த்து கொடுத்தாங்கன்னா போதும், நாங்களே சேல் பண்ணி கொடுத்துருவோம். இது மூலியமாக அவங்களுக்கு வந்து மாதம் வந்து இருபதாயிரம் ரூபாய் இன்கம் அவங்களுக்கு.
இருபதாயிரம் ரூபா கண்டிப்பா லாபம் எடுக்கலாம். ம்.
எனக்கு வந்து இந்த ஐடியா வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னா, இடிஐ பெரிய குளத்தில் வந்து மிஸ்டர் வசந்தன் சார் தான் எனக்கு இந்த ஐடியா வந்து கொடுத்தாரு. இப்போ நாங்கள் பண்ருட்டியில் இருக்கிறதால வந்து ஆன்லைனில் எங்களால் சேல் பண்ண முடியல. இப்போ சென்னை, Coimbatore அது மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து ஆன்லைன்லேயே சேல் பண்ணுறாங்க.
சரிங்க. ம்.
இப்போ நாங்கள் வந்து Banglore க்கும் அனுப்புகிறோம், ஹைதராபாத்துக்கு, சென்னைக்கு அது மாதிரிலாம் நாங்கள் வந்து அனுப்புகிறோம்.
ம்.
இந்தியாவிலேருந்து எங்கே க்ரீன்ஸ் கேட்டாலுமே எங்களால் கொடுக்க முடியும்.
தமிழ்நாடு ஃபுல்லா பண்றீங்க, இந்தியா ஃபுல்லா பண்றீங்க.
ம்.
ம்.